இந்த நடிகைக்கு ரீசெண்டா ஏகப்பட்ட ட்ரோல்கள் வந்துச்சு. வேற யாருமில்லை, நம்ம நடிகை பிரியங்கா மோகன் தான். சில நாட்களாக அரை குறை டிரஸ் ஓட பாத்ரூமில் இருப்பது போன்ற ஒரு சில போட்டோஸ் சோசியல் மீடியாவில் வெளியானது. ஆனா அது உண்மையான அவங்களோடது இல்லையாம. இந்த கவர்ச்சி புகைப்படங்கள் பார்ப்பதற்கு உண்மை போலவே இருந்தன. பலர் இதனை வைரல் ஆக்கி வந்தனர். ஒரு சிலர் பிரியங்கா மோனை ஹோம்லி வைஃப் என்று கூறி வந்தனர். ஒரு முன்னணி நடிகருக்கு மேனேஜர் ஆக இருப்பவர் தான் பிரியங்காவின் முன்னாள் மேனேஜர் ஆக இருந்தார். அவரை விட்டு விலகிவிட்டார் பிரியங்கா. அதனால்தான் அந்த முன்னாள் மேனேஜர் பிரியங்காவை பற்றி சமூக வலைத்தளங்களில் ட்ரோல் செய்ய வைக்கிறார் என்று ஒரு சர்ச்சை எழுந்தது. இந்நிலையில் இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் தள பக்கத்தில் அவர் கூறியிருப்பதாவது: என்னை தவறாக சித்தரிக்கும் வகையில் சில ஏஐ போட்டோக்கள் இணையத்தில் பரவி வருகின்றன. இப்படி போயான காட்சிகளை பகிர்வதை தயவு செய்து நிறுத்துங்கள். நல்ல படைப்புகளை உருவாக்க பயன்படுத்துங்கள். எதை பகிர்கிறோம், எதை உருவாக்குகிறோம் என்பதில் கவனமாக இருங்கள் என்று ஆதங்கத்துடன் பதிவை வெளியிட்டுள்ளார். டெக்னாலஜி வச்சு நல்லதுக்கு மட்டும் உபயோகப்படுத்துங்கள்.